Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சுட சுட சாதத்துக்கு பக்காவாக காம்பினேஷனாக இறால் கிரேவி வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சுட சாதத்துக்கு கூட நல்ல காரசாரமாக வச்சு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குன மீடியம் சைஸ் பல்லாரி வந்து ஒரு 2 பல்லாரி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வதங்கி வரட்டும். இது கூடவே 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் 2 மிளகா சேர்த்துருக்கேன், நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நல்ல மீடியம் சைஸ் 2 தக்காளி வந்து பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கி வரட்டும். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அரை கிலோ அளவுக்கு இறால் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இறால் வந்து இதிலே வதங்கட்டும். வதங்கி அதோட தண்ணியெல்லாம் நல்லா இறங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள், ப்ரான் வந்து நல்லா வதங்கி அதோட தண்ணியெல்லாம் விட்டுடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் வத்தல் பொடி எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா 2 ஸ்பூனுக்கு மல்லித்தூள், அப்புறம் 2 ஸ்பூன் வத்தல் பொடி அப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. இந்த மசாலாவிலே இந்த ப்ரான் வந்து ஒரு 5 நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடலாம். உங்களுக்கு தண்ணியாக வேண்டாம், கட்டியாக இருக்கணும்னா இதே மாதிரி சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா இறால்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும், கெட்டியான கிரேவியாக இருக்கும். இல்லை தண்ணி வேணும்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விடுங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் இருந்து வேகட்டும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ உங்களுக்கு வந்து நான் வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கட்டியாக வேணும்னா தண்ணியோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட இறால் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இறால் கிரேவி வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.